எல்லோருக்கும் வணக்கம். இந்து முன்னணி சார்பில் 2025ஆம் ஆண்டு வருகின்ற ஜூன் மாதம் 22ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் மதுரை மாநகரத்தில் மிக பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. இது நம்முடைய மாநாடு, நம் இந்துக்களுடைய மாநாடு, நாம் பிறந்த மதத்தினுடைய மாநாடு. ஆகவே அனைத்து இந்துக்களும் ஒன்றிணைகின்ற மாநாடு முருக பக்தர்கள் மாநாடு. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஜாதி, இன, மொழிக்கு அப்பாற்பட்டு ஒன்றிணைந்து நாம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். மாற்றுக் கட்சியை சேர்ந்த நண்பர்களும் மாற்றுக் கட்சி எதிர்க்கட்சியைச் சேர்ந்த இந்துக்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் இந்துக்களாக பிறந்திருக்கிறோம். இந்துக்களுடைய மாநாட்டில் நாம் தான் கலந்து கொள்ள வேண்டும். மாற்று மதத்தில் கலந்து கொள்கிறார்களோ இல்லையோ, இந்துக்களாகிய நாம் தான் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அப்பா அழைக்கிறார், நம்முடைய அம்மா அழைக்கிறார், நம்முடைய பெற்றோர் அழைக்கிறார் என்ற எண்ணத்தில், என்ற ஊக்கத்தில் நாம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலிருந்து அனைத்து பகுதியிலிருந்தும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள முடியும். ஒரு குக்கிராமத்திலிருந்தும் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சியோ மாநகராட்சியில் இருந்தாலும் அனைத்து பகுதியிலிருந்தும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள முடியுமாக மதுரையில் ஏற்பாடாக இருக்கிறது. சென்னையிலிருந்து நீங்கள் கிளம்பினால் கூட 7 மணி நேரத்திற்கு மதுரை வந்துவிட முடியும். அதுபோல் கன்னியாகுமரி கிளம்பினால் கூட, புறப்பட்டால் கூட 4 மணி நேரத்திற்குள் மதுரை வந்து விட முடியும். காலையிலேயே ஜூன் 22ஆம் தேதி காலையிலேயே நீங்கள் புறப்பட்டால் கூட மத்தியானத்திற்குள் மதுரை மாநகரத்திற்கு வருகின்ற பட்சத்தில் 4 மணிக்கு நடைபெறுகின்ற அந்த முருக பக்தர் மாநாடு 4 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் முடிந்துவிடும். அதனை முடிந்து நாம் அனைவரும் பத்திரமாக வீடு செல்வதற்கும் எளிதாக இருக்கின்ற பட்சத்தில் 4 மணி முதல் 8:30 மணிக்குள் இந்த மாநாடு நடைபெறுகிறது. ஆகவே இந்துக்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மாநாடு, நாம் நடத்தும் மாநாடு, இந்துக்களுடைய மாநாடு. ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும், தமிழகத்தில் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதில் 5 கோடி மக்கள் இந்துக்கள். இந்த 5 கோடி மக்களும், 5 கோடி இந்துக்களும் இந்த முருக பக்தர் மாநாட்டில், மதுரையில் நடைபெறுகின்ற இந்த பிரம்மாண்டமான மிகப்பெரிய மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். அங்கு ஆறுபடை வீடுடைய கோயில்கள் இருக்கின்றன. கோயிலுடைய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கே நீங்கள் தரிசனம் செய்து கொள்ளலாம். வருகின்றவர்கள் உங்களுடைய பக்தியை அங்கு தரிசனம் செய்வதற்காக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை இந்த ஆறுபடை முருகனுடைய கோயிலுடைய வடிவமும் அங்கு பொறிக்கப்பட்டுள்ளன. ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை பக்தர்களும் ஆறுபடையும் வீடுகளுடைய அந்த கோயிலை நாம் அங்கே நின்று தரிசிக்க முடியும், இறைவனை வணங்க முடியும், முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும். ஆகவே இந்துக்களாக பிறந்த இந்து மக்கள் அனைவரும் ஒன்று கூடுகின்ற நாள் ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில். ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற 5 கோடி இந்துக்களே, நீங்கள் அனைவரும் வருகின்ற ஜூன் மாதம் 22ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் மதுரையில் நடைபெறுகின்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம், அழைக்கிறோம், அழைக்கிறோம். நன்றிகள்.